Welcome to TSS studios. N friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சமீபத்தில் நகைச்சுவை புலவர் ஐயா சண்முகவடிவேல் அவர்களோட ஒரு பேச்சு கேட்க நேர்ந்தது. அவரை நேர்லையும் சந்தித்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். அவர் கூட ரொம்ப எளிமையான மனிதர். அந்த கிரியா ஊக்கி கேட்டலிஸ்ட் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க சயின்ஸில். அது தான் எந்த விதமான மாற்றத்தையும் அடையாமல் மற்றதை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. அது எதுக்காக சொல்கிறதுன்னா, ஐயாவை நான் கேட்டலிஸ்ட்னு தான் வச்சுருக்கேன். இவர் சிரிக்கவே மாட்டார், பேசிகிட்டே இருப்பார். கேட்குறவங்க விழுந்து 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 சிரிப்பாங்க. அதெல்லாம் ஒரு தனி கலை. பேச்சுக்கலையிலே பல விதம் இருக்குது. அதில் இந்த தான் சிரிக்காமல் பாதிக்கப்படாமல் விஷயத்தை மட்டும் டெலிவரி பண்ணிக்கிட்டே அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறதுங்கிறது வந்து மிக உயர்ந்த கலை. அந்த மாதிரி அவர் சமீபத்தில் அந்த சொன்ன ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அவரளவுக்கு சொல்ல வராது, நான் என்ன மாதிரி சொல்கிறேன், சரிங்களா? ஒரு நாள் பரீட்சை நடக்கிற சமயத்தில் இவர் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டுருக்காராம். வழியில் ஒரு வீட்டில் கொஞ்சம் அழுகுரல் கேட்டிருக்கு. என்னென்னு கேட்டதில் அந்த வீட்டுக்காரர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பையன் இவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பையங்கிறதும் இவருக்கு தெரிஞ்சிட்டார். அப்படியே வந்துட்டார். அன்னைக்கு பரீட்சைக்கு வந்தாச்சு. பரீட்சையில் என்ன ஒரு ரூல்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10 மணிக்கு ஆரம்பிக்கிற அந்த எக்ஸாம் 1 மணிக்கு முடியுதுன்னு வச்சுக்கோங்க. 10 மணிக்கு எல்லாரும் டான்னு ஆஜராயிடணும். கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க, ஆன்சர் பேப்பர் கொடுப்பாங்க. பரீட்சை எழுத ஆரம்பிச்சிடும். பரீட்சை எழுதி முடிச்சாச்சு, இல்லை எனக்கு எழுத தெரியல நான் போகிறேன் அப்படின்னு சொன்னால் 10:15க்கோ 10:20க்கோ 10:25க்கோ வெளியில் போக முடியாது. 10:30 மணிக்கு ஒரு பெல் அடிப்பாங்க. அது அடித்தோன்னே தான் வெளியே போகிறவங்க போகலாம். அதே மாதிரி 10:25, 28, 29க்குள்ளே லேட்டாக வர்றவங்கள அனுமதிப்பாங்க. 10:30 மணி பெல் அடித்த உடனே அதுக்கப்புறம் வர்றவங்கள அனுமதிக்க மாட்டாங்க. இதில் என்ன சூட்சுமம்னு கேட்டிங்கன்னா, இந்த கொஸ்டின் பேப்பர் வெளியில் போயிட்டு உள்ளே வரவனுக்கு பயன்படக்கூடாதுங்கிறதுக்காக 10:30க்குள்ளே வெளியே போகக்கூடாது, 10:30க்கு மேலே உள்ளே வரக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க. நல்ல ஸ்கீம் இது. இந்த பரீட்சை ஆரம்பித்து நடந்துகிட்ருக்கு. 10 மணிக்கு எல்லாம் ஆரம்பித்தாச்சு. 10:30 மணிக்கு ஒரு பெல்லும் அடித்தாச்சு. இதுக்கு மேலே வெளியே வேணால் போகலாம் ஒழிய வெளியே இருக்க பையன் உள்ளே வர முடியாது, இல்லைங்களா? அப்போது அந்த பையன் பரபரன்னு வந்திருக்கான். அவன் உள்ளே வர வர பெல் அடிச்சிருச்சு. சட்ட பிரகாரம் அவனுக்கு அனுமதிக்கக்கூடாது, கொஸ்டின் பேப்பர் கொடுக்கக்கூடாது, ஆன்சர் பேப்பர் கொடுக்கக்கூடாது. இதுதான் ரூல்ஸ்.
இவர் வந்து என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. லேட் ஆகிடுச்சிங்க சார், அப்பா இறந்துட்டாருங்க. அந்த பசங்களும் ஆமாம் சார், இவங்க அப்பா தான் இறந்துட்டார், இன்றைக்கி தான் இறந்துட்டார், இன்றைக்கி கடைசி பரீட்சை, அதனால் அவன் வந்திருக்கான், லேட்டாக வந்திருக்கான். இவருக்கும் தெரியும் அவங்க அப்பா இறந்தது, அந்த அவரோட பையன்தான் இவன்னு தெரியும். ஆனால் இவருக்கு சட்டம் தடுக்குது, 10:30 மணி பெல் அடித்த பிறகு இவர் விடக்கூடாது, அதுதான் ரூல். ஒரு செகண்ட் யோசிச்சிருக்காரு. சரி, இந்த கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் பேப்பர் கொடு, உள்ளே போய் உட்காந்து எழுது அப்படின்ட்டு அவன் எழுதிட்டு இருக்கான். ஒரு அரை மணி நேரம் கழித்து சூப்பர்வைசர், இவருக்கு மேல் அதிகாரி ஒருத்தர் வர்றார். என்ன சார்? வாங்க சார். ஆமாம், ஒரு பையன் 10:30 மணி பெல் அடித்த பிறகு வந்தானே, அவனை ஏன் அனுமதிச்சிங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. யாரை வேணும்னா அந்த பையன் எந்திரிச்சு நிற்கிறான். இல்லையே சார், இவன் வந்த பிறகு தான் 10:30 மணி பெல் அடிச்சது அப்படிங்கிறார். இல்லையே, நான் பார்த்தனே, பெல் அடித்த பிறகு தான் உள்ளே வர்றான் அப்படிங்கிறார் அவர். ஏன்னா அவர் பார்த்தது கரெக்டு, பெல் அடித்த பிறகு தான் இவன் உள்ளே வரான், அதில் எந்த விதமான மாற்றமும் சந்தேகமும் இல்லை. இல்லை சார், நான் ஏன் போய் சொல்ல போகிறேன், அவன் பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி தான் வந்தான், அவன் உட்கார உட்கார பெல் அடிச்சது, வேணா பசங்களை கேட்டு பாருங்க அப்படிங்கிறாரு. ஆமாம் சார், ஆமாம் சார்னு எல்லாம் மண்டையாட்டான். இவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில மேலதிகாரிக்கு. சரி, நீங்கள் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் எழுதி கொடுங்க, எனக்கு டவுட்டாக இருக்கு. தாராளமாக எழுதி தரேன் சார் அப்படின்ட்டு இவர் கிடுகிடுன்னு ஒன்று எழுதி கொடுத்துட்டார். இவர் என்ன இப்படி அடித்து பேசுகிறாரே, என்னடா இது பொம்பு அப்படின்ட்டு இவர் குழப்பத்திலே இருக்கார். ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் அந்த டிஇஓ சந்திக்கிறார் வேற ஒரு இடத்துல. அந்த டிஇஓ மறக்காமல் கேட்குறார் சூப்பர்வைசர், ஏன் சார் அன்னைக்கு ஒரு பையனை 10:30 மணி பெல் அடித்த பிறகு தானே உள்ளே விட்டீங்க அப்படின்னு கேட்குறார். இல்லையே சார், அவன் வந்தவொடனே தான் பெல் அடித்தது அப்படின்னு. என்ன சார் நீங்கள் அப்படிங்கிறார் அவர். சரி, உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், இப்போ நீங்கள் அதிகாரியாக கேட்குறீங்களா நண்பரை கேட்குறீங்களா அப்படிங்கிறார். அதிகாரியை கேட்டால் என்ன சொல்லுவேன்? அதிகாரியை கேட்டால் அதே தான், அவன் வந்த பிறகு தான் பெல் அடிச்சது. நண்பரை கேட்டால் பெல் அடித்த பிறகு தான் அவன் வந்தான். அவன் ஒருத்தனை ஃபெயில் ஆக்கிறதுல நமக்கு என்ன சார் லாபம்? அவங்க அப்பா வேறு தவறி போயிட்டார் காலையில், ஒரே ஒரு எக்ஸாம், கடைசி எக்ஸாம், இந்த கடைசி பரீட்சைக்கு அவனை எழுத விடாமல் பண்ணுறதுல என்ன சார் நமக்கு லாபம்? எழுதிட்டு போகிறானே, எவ்வளோ ஒரு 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 அரை நிமிஷம் லேட்டாக வந்துருப்பானா, அவ்வளோதானே. இதெல்லாம் நம்ம இதை வள்ளுவரே சொல்லியிருக்கார் சார், மற்றவங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னா நீங்கள் பொய் சொல்லலாம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், அதனால தான் சார் சொன்னேன் அப்படின்னு. அப்படி இவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, சட்டம் கண்டிப்பாக தேவை, ஆனால் தர்மம் அதோடு சேர்த்து கொஞ்சம் பார்க்கணும். சட்டத்தை வேணும்னு மீறுறவங்களுக்கும் தற்செயலாய் தெரியாமல் மீறுறவங்களுக்கும் வேறு வழி இல்லாமல் மீறுறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ ஆம்புலன்ஸ் ஒன் வேல போகலையா? சில சமயம் போலீஸ் ஜீப்பு, போலீஸ் வேனு திருடர்களை பிடிக்கிறதுக்காக ஒன் வேல போகுது. எல்லாமே தர்மம் சம்பந்தப்பட்டது. ஆனால் ஒரு விஷயம், ஐயா சண்முக வடிவேல் சொன்ன அளவுக்கு நகைச்சுவை என்னால் சொல்ல முடியாது. நான் என் பாணியில் சொல்லியிருக்கேன். ஆனால் இதில் இருக்க ஆழமான உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆசிரியர்களுக்கு மட்டுமல்ல, மாணவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் பொதுவானது. சட்டம் மட்டும் வாழ்க்கை இல்லை, தர்மமும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. இதான் இன்னைக்கு விஷயம். இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.